விநாயகர் இருக்காரா? ஏய் பயங்கரமாக இருக்குடா. உள்ளே பார்த்தா மறுபடியும் பயங்கரமாக சிவன் வந்து ஒரு மூணு உருவத்தில் இருந்த மாதிரி இருந்தாருங்க. ஐயோ பார்க்கவே அது பயங்கரமாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வந்தோங்க விநாயகர் இருந்தாருங்க. ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு பார்க்கவே. இப்போ மறுபடியும் நம்ம இன்னொரு கேவுக்கு போகிறதா இருந்தால் நம்ம கீழே போயிட்டு ரொம்ப தூரம் போய் சுற்றி வரணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் இந்த பாதையில் போனாலும் மேலே கூட மேலே ஏறி மறுபடியும் அந்த கீழே இறங்கிடலான்ற மாதிரி சொல்லுறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாகவே மேலே ஏறிடுவோன்றதுக்காண்டி.